டென்ஷனு, லாஸு, இழப்பீடு, நிறையா ப்ராப்ளம்ஸ் ஃபேமிலிக்குள்ளே க்ரியேட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். நிறையா வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகிறது, தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். பட் இவங்களால வந்து ப்ராப்ளம்ஸ் வந்துடும். அடுத்து ஒரு நமக்கு லக்கு, ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறது இந்த ஸ்தானமெல்லாம் அஞ்சு. ஏன்னா முன்னோர்கள், அடுத்து குழந்தைகள், அடுத்து பூர்வீகம், புத்திரம், இது எல்லாமே ஜென்ரேஷன்ஸே எல்லாமே வந்து அஞ்சாம் இடம் தான். இப்போ இவங்களால ஏமாற்றமும் இழப்பீடுகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
இப்போ thulam rasi லக்னக்காரங்களுக்கு விருச்சிக ராசியும் மேஷ ராசியும் வந்து மாரகத்துக்கு நிகரான கண்டத்தை தரும் ராசி. அப்போ இவங்களால என்ன ஏற்படும் அப்படின்னா பெருத்த மன உளைச்சலும், அடுத்து பொருள் விரயமும், பணம் நிறையா லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இவங்களுக்கு உண்டான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துறது ஒரு சிறப்பான வழிபாடு. அடுத்து முருகர் கோயிலுக்கு இந்த திணை சார்ந்த பொருட்கள் தானமாக கொடுக்கறது, கோதுமை சார்ந்த பொருட்கள் தானமாக கொடுக்கறது, ஒரு கோதுமை உப்புமா தானமாக பண்ணலாம். அடுத்து திணையில் ஏதோ ஒரு லட்டு இல்லைன்னா பலகாரம் ஏதோ ஒன்று வாங்கியோ செஞ்சோ கொடுத்து இந்த முருகர் கோயிலுக்கு தர்றது இந்த thulam rasi லக்னக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான இணக்கத்தையும் ஒரு நல்ல பலனையும் தரும். ஓகே, இப்போ விருச்சக ராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா மூணு எட்டு மாரகம். அப்போ விருச்சகத்துக்கு வந்து மகரமும் மிதுனமும் ஒரு சாதகமற்ற பலனை ஏற்படுத்தி தர்றாங்க. அப்போ இவங்களால ஏமாற்றமும் இழப்பீடுகளை சந்திக்கக்கூடிய காலகட்டம். நிறையா ப்ராப்ளம்ஸ் பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ள தேவையில்லாத ப்ராப்ளம், நல்லா தான் வண்டி போயிட்டுருக்கும். ஆனால் இவங்களுக்குள்ள ஏன்னா இந்த கிரக சூழ்நிலைகளும் இந்த அட்ராக்ஷன் வந்து ஒரு நெகட்டிவிட்டியாக இருக்குது. என்ன அப்படின்னா ஒரு எளிமையான ராசி தான் இது. அப்போ அதனால தான் வந்து இந்த பிரச்சனைகள் வருது. இதை தவிர்க்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பறவைகளுக்கு வந்து இந்த பச்சை பயிறு ஊற வச்சு, பாசி பயிரை ஊற வச்சு பறவைகளுக்கு அதை உணவளிக்கலாம். அடுத்து வந்து பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கிறது. அப்போ தண்ணி டெய்லி ஊற்றி ஒரு கப்பில் வைக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு சுப பலன்களை, ஒரு நல்ல இணக்கத்தையும், ஒரு நல்ல ஒரு ட்ராவலையும் ஏற்படுத்தி தரும். இப்போ தனுசு ராசிக்கு magaram, மிதுனம், துலாம், அப்போ அந்த மாதிரியான ராசிக்காரங்கனால காரிய தடைகளும் இழப்பீடுகளும் ஏற்படும். இப்போ இவங்ககிட்ட வந்து எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பல்காக வந்து போடாமல் தவிர்க்கிறது ரொம்ப சிறப்பு. ஒர்க்கிங் பார்ட்னர்ஸாக மேக்ஸிமம் இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அடுத்து வந்து பிரச்சனைகள் ஏதாவது சண்டை வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். இவர்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னா கோயில்களுக்கு வந்து வஸ்திர தானம். அப்போ சுவாமிக்கு ட்ரெஸ்ஸும் அம்பாளுக்கு வந்து புடவை எடுத்து தர்றது ஒரு சிறப்பான பலனை வந்து இவங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இப்போ மகர ராசி லக்னக்காரங்களுக்கு கும்பராசிக்காரங்கனாலையும் கடகராசிக்காரங்கனாலையும் தான் நம்பிக்கை துரோகம் ஏற்படும். பெருத்த பொருள் இழப்பீடு, நிம்மதியற்ற சூழ்நிலை, நிறைய வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து இவங்க இந்த ராசிக்காரங்கனால இழந்துருவாங்க. அதாவது வாழ்க்கையே வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருந்து இந்த கடகராசிக்காரங்கனால இந்த மகர ராசிக்கு நிறையா பிரச்சனைகள் ஏற்படுத்தி தரலாம். ஏன்னா ஏழாம் இடமும் கூட. அடுத்து வந்து இவங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லாமல் தவிர்க்கணும். ஏன்னா இப்போ ஒரு ஃபேமிலியாகவே போயிட்டோம், ஒன்றாவே இருக்கிறோம், இந்த ராசியாகவே போயிட்டாங்க, தவிர்க்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு வந்து என்ன பண்ணலான்னா கோயில்களுக்கு வந்து விபூதி, சந்தனம், குங்குமம் அந்த மாதிரி விஷயங்கள் கோயிலுக்கு வாங்கி தர்றது ஒரு சிறப்பான இணக்கத்தையும் நல்ல ஒரு லைஃப்பையும் வந்து இவங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இப்போ கும்பராசி லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேஷமும் kanni யும் ஒரு சாதகமற்ற மாரகஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்போ இந்த மேஷ ராசிக்காரங்கனாலையும் kanni ராசிக்காரங்கனாலையும் டென்ஷனு, லாஸு, இழப்பீடு, நிறையா ப்ராப்ளம்ஸ் ஃபேமிலிக்குள்ளே க்ரியேட் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போது நம்ம ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை கூட ட்ராவல் பண்ணுறவங்களோ இந்த ராசி லக்னக்காரங்களாக போயிட்டாங்கன்னா இதுக்குண்டான வழிபாடு என்ன அப்படின்னா, இப்போ கும்பராசிலேயே சனி பகவான் வேறு இருக்கிறார். அப்போ கர்ம ரீதியான பலன். அப்போது கடல் நீராடல் அதிகம் வந்து கடலில் குளிக்கிறது, ஆற்றுல குளிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது இவங்களுக்கு இந்த பாதிப்புகள் கம்மியாகும். அடுத்து இந்த கர்ம பாதிப்புகளும் குறைஞ்சு ஒரு நல்ல வாழ்க்கை வந்து இவங்களுக்கு நல்லா போகும் அப்படிங்கிறது தான் பலன். மீனத்துக்கு வந்து ரெண்டு ஏழு பதினொன்று, அதாவது மேஷம் kanni மகர ராசிக்காரங்கனால மாரகம் ஏற்படும். அப்போ அவங்கனால பண விரயம், பொருள் இழப்பீடு, ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகிறது, நிறைய வந்து உடம்பு சரியில்லாமல் ஆகிறது, தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். பட் இவங்கனால வந்து ப்ராப்ளம்ஸ் வந்துடும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இந்த ராசிக்காரங்கனால ஏற்படுது. அதாவது மாரகத்துக்கு நிகரான கண்டமும் கஷ்டமும் ஏற்படும். அப்போ இதிலிருந்து தப்பிக்க இறை வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீக ரீதியாக இந்த மீனராசிக்காரங்க கோயில்களுக்கோ இல்லைன்னா எங்கே பிரசாதம் கொடுக்குறாங்களோ அங்கே வந்து ச பிரசாதம் போடுறதுக்கு, சாப்பாடு போடுறதுக்கு இலை வாங்கி தரலாம், தொன்னை வாங்கி தரலாம், தட்டு வாங்கி தரலாம், கப்பு வாங்கி தரலாம், இந்த பாயாசத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு டம்ளர்ஸ் வாங்கி தரலாம். இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மீனராசிக்காரங்களுக்கு மீனராசிலேயே ராகு பகவான் வேறு இருக்கிறார். அப்போ அந்த தாக்கத்தையும் சேர்த்து இவங்களுக்கு குறைச்சி ஒரு நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர்ஸையும் நல்ல ஒரு ட்ராவலையும் ஒரு ஸ்மூத்தான லைஃப் போகிறதுக்கு உண்டான வழி வழிகளை வந்து இவங்களுக்கு ஏற்படுத்தி தரும்.
இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு இவங்க வந்து செட் ஆக மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ வந்து யார் செட் ஆவாங்க அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் கொடுக்க முடியுமா?
இப்போ பொதுவாக பார்த்தா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஸ்தானம். அஞ்சு அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உண்டான இடம். அஞ்சு அஞ்சுங்கிறது பூர்வீக ஸ்தானம், முன்னோர் ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், புத்திரஸ்தானம்.
அடுத்து ஒரு நமக்கு லக்கு, ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குறது இந்த ஸ்தானமெல்லாம் அஞ்சு. ஏன்னா முன்னோர்கள், அடுத்து குழந்தைகள், அடுத்து பூர்வீகம், புத்திரம், இது எல்லாமே ஜென்ரேஷன்ஸே எல்லாமே வந்து அஞ்சாம் இடம் தான். குரு பகவானும் அஞ்சாம் இடம் தான், நம்பர் வந்து அஞ்சு. அப்போது புத்திரக்காரகனும் குரு பகவானை போயிட்டாங்க, அஞ்சாம் இடமா போயிடுச்சு. அப்போ இந்த அஞ்சு அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு சப்போர்ட்டிங்கான ஒரு பாவம். அப்போ எந்த ஒரு ராசிக்காரங்களுக்கும் அஞ்சாம் இடத்து ராசிக்காரங்க ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மேஷ ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா மேஷத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது சிம்ம ராசி. அப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசி செட் ஆயிடுவாங்க. kanni ராசின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா kanni ராசிக்கு அஞ்சாவது ராசி மகர ராசிக்காரங்க. அப்போ kanni ராசிக்காரங்களுக்கு எப்போதும் மகர ராசிக்காரங்க சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களால நிறைய ஆதாயம் ஏற்படும். அப்போ எப்போதும் இந்த ஐந்தாவது ராசி வந்து நமக்கு எப்போதும் ஹெல்ப் பண்ணுற ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ராசி. அப்போ அந்த ராசிக்காரங்க எப்போதும் நம்ம கூட இருக்கிறதும் உதவிகள் பண்ணுறதும் அது வந்து இயற்கையின் நியதி. அப்போ இது வந்து சப்போர்ட்டிங் ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் கேட்ட கேள்விக்கும் சரி, எந்தெந்த ராசிக்கு வந்து எது செட் ஆகும்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக விளக்கம் கொடுத்தீங்க. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.